இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதிமூணாவது வசனம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதிமூணு. நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். அநேக நேரங்களிலே நாம் விழுந்து போகும்படியாக சத்ருவானவன் பல விதங்களிலே நம்மளை தள்ளுகிறான். நம்மளை வீழ்த்துவது சத்ருவின் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் நம்மளை தாங்குவது கர்த்தருடைய நோக்கமாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நம்ம வீழ்ந்து விடுவோம் என்று நினைக்கிறோமோ அந்த சமயங்களிலே நமக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தர் வருகிறார். சில நேரங்களிலே விழுந்து போகிறோம், ஆனால் அவர் நம்மளை தூக்கி விடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் இன்னைக்கு உங்களுக்கு உண்டு. ஒருவேளை நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், எத்தனை முறை நான் விழுந்து விழுந்து எழும்புவது? ஆனால் கர்த்தர் இன்னைக்கு உங்களை உற்சாகப்படுத்தும்படி சொல்லுகிறார். கர்த்தருடைய கரம் உங்களுக்கு உதவியாக இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு எதிராக இல்லை, உங்களுக்கு பட்சமாக இருக்கிறார். உங்களை தூக்கி விடும்படியாக தொடர்ந்து உங்களுடைய விசுவாச பாதையில நடக்க உதவி செய்யும்படியாக கர்த்தர் இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க, அவர் உதவி செய்கிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எத்தனையோ முறை நாங்கள் வீழ்ந்திருக்கிறோம், நீங்கள் எங்களை தூக்கி விடுகிறக்காக நன்றி. எப்பொழுதெல்லாம் சத்துரு எங்களை திரும்ப விழ பண்ண பார்க்கிறான் அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு வந்து உதவி செய்கிறக்காக நன்றி. எங்களை தாங்கிக் கொள்கிறக்காக நன்றி. எங்களை பலப்படுத்துகிறக்காக நன்றி. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.